10,500 டாப்ஸ் வந்திருக்கு ஃபுல்லா ஒரே நாள்ல.
இது எல்லாமே இன்னைக்கு வந்ததா?
எல்லாமே இன்னைக்கு வந்து ரேக்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்தது.
ஐயோ, இது என்னது இவ்ளோ கலெக்ஷனு?
இங்க பாரு, எல்லாமே 10,500 டாப்ஸ்ல எல்லாமே 100 ரூபாய் தான். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். சும்மா ஒரே டைலாக் பாசா புத்திரசான்னு சொல்லுவாங்கல்ல,
ஆவுனா மூட்டை தூக்கிட்டு வருவாரு. ஐயோ வந்துட்டான், தள்ளிக்கோ, என் மேல போட்டுற போறான்.
100 ரூபாய் தான். அதான் எல்லாமே 100 ரூபாய்.
ஓ, நீ ஒன்னொன்னா காமிக்கிற, அவன் கட்டு கட்டா காமிக்கிறான். இங்க பாருங்க, இது எல்லாமே 100 ரூபா இல்லையா?
எல்லாமே 100 ரூபாய். ஹோல்சேல் கஸ்டமருக்கு ஹோல்சேல் கட்டுற மாதிரி இப்படியே வந்துடும்.
எல்லாமே 100 ரூபா.
ரீட்டைல் கஸ்டமருக்கு ரீட்டைலும் இப்படி வந்துடும். பாருங்கப்பா, 100 ரூபாய் தான்.
ஓ, butterfly butterfly.
Butterfly butterfly
வாங்க டான்ஸ் ஆடலாம்.
என்ன ட்ரெஸ் ஆக்சுவலா?
அடுத்து இது வீடியோ குவாலிட்டியே வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
என்ன ட்ரெஸ்டா இது?
வீடியோ குவாலிட்டியை வீடியோ
எல்லாமே வெறும் 99 ரூபாய். 50 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி வெறும் 99 ரூபாய். அப்புறம் டாப்ஸு, அப்புறம் காட்டன் வந்திருக்கு, வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்திருக்கு. வெஸ்டர்னில் ஷார்ட்டு லாங்கு, காட்டனில் ஷார்ட்டு லாங்கு, பலாசோவில் உங்களுக்கு பேகி டைப் வந்துடும், ஸ்ட்ரைட் ஃபிட் பலாசோ வந்துடும். அல்டிமேட் கலெக்ஷன் இல்லை, அல்ட்ரா ப்ரோ மேக்ஸ் கலெக்ஷனே வந்திருக்கு.
ஓ, 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குமா, இல்ல எப்படி டெய்லி வருமா?
நமக்கு 3-4 நாளைக்கு ஒரு டைம் கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. வந்து உங்களுக்கு எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல் ரெண்டு மெட்டீரியலுமே இருக்கு. உங்களுக்கு ஸ்டேப்ஸ் வேணா ஸ்டேப்ஸ், செக்ஸ் வேணா செக்ஸ்.
Viewers, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்மளோட ஃபேவரட்டான ஷாப் db hubல தாங்க இருக்கோம். சூப்பரான அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு இல்லையா?
சூப்பரா அல்டிமேட் கலெக்ஷன் இல்ல, அல்ட்ரா ப்ரோ மேக்ஸ் கலெக்ஷனே வந்திருக்கு.
ஓ,
அல்டிமேட் கலெக்ஷன் நீங்க பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே 99 தான். 50லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலி இது எல்லாமே 99 தான். நிறைய பேர் எனக்கு லாங் டாப் வேணும்னு கேட்குறீங்க. லாங் டாப் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது லாங் தான்.
ஓகே.
பாருங்க, இது சும்மா சாம்பிள் தான். ஆக்சுவலி உங்களுக்கு காட்டி கொடுக்குறது எல்லாமே நான் சாம்பிள் தான் காட்டி கிடக்கிறேன். நீங்க தான் மொத்தம் 10,500 டாப் வந்திருக்கு. இந்த வாரம் மட்டுமே 10,500 டாப் வந்திருக்கு.
10,500.
கணக்கு பண்ணி ஒரே நாள்ல 10,500 டாப் வந்திருக்கு. நிறைய பேர் கஸ்டமர் பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டால பார்த்த கஸ்டமர் நிறைய பார்த்துருப்பீங்க. யூடியூப்ல போடுறேன், கண்டிப்பா அதுவும் பார்த்துருங்க. கூடிய சீக்கிரம் பார்த்துருப்பீங்க. ஸ்டேட்டஸ் வச்சு அதையும் பார்த்துருவீங்க. எல்லாரும் பார்த்த கஸ்டமர் பார்த்துருப்பீங்க. தெரியாத கஸ்டமருக்கு சொல்லிடுறேன், 10,500 டாப்ஸ் வந்திருக்கு ஃபுல்லா ஒரே நாள்ல.
இது எல்லாமே இன்னைக்கு வந்ததா?
எல்லாமே இன்னைக்கு வந்து ரேக்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்தது.
ஐயோ, இது என்னது இவ்ளோ கலெக்ஷனு?
இங்க பாரு, எல்லாமே 10,500 டாப்ஸ்ல எல்லாமே 100 ரூபாய் தான். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான்.
சரி, அதெல்லாம் இரு இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இதெல்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ்.
நீ என்ன வெயிட் பண்ண சொல்லிடு. எங்க உன் தம்பி எங்க?
ஒருவர் வருவார், அதே அதே சும்மா ஒரே டைலாக் பாசா புத்திரசான்னு சொல்லுவாங்கல்ல,
ரொம்ப நேரம் ஆச்சு. ஆவுனா மூட்டை தூக்கிட்டு வருவாரு. ஐயோ வந்துட்டான், தள்ளிக்கோ, என் மேல போட்டுற போறான். என்ன இதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்கிறியா?
மூட்டை பொழப்பு கடைதான்.
இல்ல இல்ல, அதிகமா வராது, கவலைப்படாதீங்க. ஒண்ணு
100 ரூபாய் தான். பாருங்க, டாப்ஸ் எல்லாமே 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 100 ரூபாய் தான்.
இது எல்லாமே 100 ரூபா. எது எடுத்தாலும் 100 ரூபா.
அதான் எல்லாமே 100 ரூபாய்.
ஓ, நீ ஒன்னொன்னா காமிக்கிற, அவன் கட்டு கட்டா காமிக்கிறான். இங்க பாருங்க, இது எல்லாமே 100 ரூபா இல்லையா?
எல்லாமே 100 ரூபாய். ஹோல்சேல் கஸ்டமருக்கு ஹோல்சேல் கட்டுற மாதிரி இப்படியே வந்துடும்.
எல்லாமே 100 ரூபா.
ரீட்டைல் கஸ்டமருக்கு ரீட்டைலும் இப்படி வந்துடும். பாருங்கப்பா, 100 ரூபாய் தான்.
ஓ, வேற லெவல்ல இருக்கு.
ஜாயாங்க அள்ளியுமே போயாங்க பாருங்க.
ஏன் என்னமோ பாசையில பேசுறாப்ல.
ஹலோ,
100 ரூபா 100 ரூபா
இது எல்லாமே 100 ரூபா தான்.
வர்ற கஸ்டமர்ல ஹிந்தியில பேசுறீங்க, நான் தமிழ்நாடு பையன் தான், தமிழ்ல பேசுறீங்க.
எல்லாம் 100 ரூபா தான். பண்டல் பண்டலா வந்திருக்கு பாருங்க.
தயவு செய்து மனசு கஷ்டமா இருக்கு.
Super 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 super.
இதான் ஃபுல்லா 100 ரூபாய் தான்.
100 ரூபா.
ஓ, எல்லாமே 100 ரூபா.
நீ எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வீடியோக்கு நாங்க 3 நாள் வேலை செய்யறோம்.
காமிக்க சொல்ல தரப்பானு கேள.
ஏய் கரெக்டா நில்லு பேசு. இவங்க ஒரிஜினல் உருது தான் பேசுறாங்கன்னு தெரியல.
வேறு ஆர்டர்
அவங்களுக்கே புரியாது,
இதெல்லாம்
10 நாள்
அவங்களுக்கே புரியாது.
புரியாது. இது எல்லாமே 100 ரூபா.
100 ரூபா 100 ரூபாய் தான் அடிக்கிறாங்க.
ஏ வேற லெவல்ல இருக்கு. இப்படி கட்டு பிரிக்கலாமா?
தாராளமா பிரிச்சு காட்டுங்க, யாருக்கு வேணா காட்டுங்கப்பா.
சூப்பரா இருக்கு.
கீழே 10,500 பீஸ் வந்திருக்கு.
இப்ப ஹோல்சேல்க்கெல்லாம் இந்த மாதிரி தான் வரும். 10,500 பீஸ்.
ஹோல்சேலுக்கு 10,500 பீஸ் வந்திருக்கு.
இங்க பாருங்க, நான் அப்படியே பண்டல். நீங்க அப்ப ஹோல்சேல்ல இப்படி பண்டல் பண்டலா எடுத்துக்கலாமா?
ஹோல்சேல்ல பண்டில் பண்டிலா வராது. ஓபன் பண்ணி செக் பண்றதுனால ஷிஃபானா மடிச்சு வச்சு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
மழை வரும், மழை வருது.
சூப்பர். செக் பண்ணி தான் அனுப்புவீங்களா?
செக் பண்ணி தான் ஓனா பிரிச்சு அனுப்பிச்சு
ஒவ்வொரு பீஸும் செக் பண்ணி
ஓ,
விடுறதுனால
அப்படியே 10 10 பீஸாக பேக்
செம்மையா இருக்கு.
இப்படி 10 10 பீஸா
பண்ணி
இங்க பாருங்க, நான் ஒவ்வொன்றா காட்டுனேன், அனுப்பிச்சு விட்டுறீங்க.
மடிச்சு உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி அனுப்பிச்சே விட்டுருவோம்.
இதெல்லாம்
அவ்வளோ எல்லாம் கண்ணி மாதிரி கால் வைக்கிற இடம் எல்லாமே உங்களுக்கு துணியா தான் இருக்கும். நம்ம கிட்ட கால் வைக்கிற இடம் எல்லாமே நம்மள்ட்ட துணியா தான் இருக்கும்.
ஐயோ, என்ன இப்படி நீ என்ன ஒண்ணுமே சொல்லாம போட்ட.
நம்ம போடுறதானே வேலையை, அவன் பேசுவான் போடுறான்.
உள்ள வந்தீங்கன்னா கஸ்டமர் வந்து எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கீழே ரொம்ப நிறைய கலெக்ஷனாகவே இருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சப்ளை பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். வாங்குறதுக்கு நீங்க தயாரா இருந்தா மட்டுமே போதும்.
தயாரா இருங்க. ஆமா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 99.
ஆமா,
இந்த 99 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டா தான் இருக்கு.
ஒரு ஸ்டாண்டர்டானதான்.
நம்ம கடைன்னு வந்துட்டாலும் 99 தான்.
நம்ம கடன் வந்தா 99 ருபீஸ் தான்.
99 டிபி ஹப்னு வந்தாலும் 99 ருபீஸ் தான்.
99 ருபீஸ் தான். இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் என்னென்ன மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிருக்கீங்க?
எல்லாமே ஷிஃபானு காட்டன்லாம் வந்துருச்சு. ஆக்சுவலி நிறைய பேர் காட்டன் இல்லை, நிறைய வேணும் காட்டன் காட்டன் கேட்கறதுனால நம்ம காட்டனும் கொண்டு வந்தாச்சு.
ஷிஃபானு காட்டன்.
Long top, short top, western டாப்ஸ்லேருந்து எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ம் ம்
உங்களுக்கு வேண்டிதான். 50லேருந்து 99 தான் டாப்ஸ் ஒன்லி.
ஓ,
அதுதான், அதுக்கு மேலேயும் கிடையாது, 50 கீழேயும் கிடையாது, கீழேயும் கிடையாது.
கீழே கிடையாது. ஸ்டார்டிங் 50 ரூபா தான்.
ஸ்டாண்டர்டான ரேட்டு நம்ம கிட்ட 50 ரூபா, 99 ரூபா, ஒரே ரேட்டு தான்.
எப்பவுமே 50 ரூபா.
ஃபிக்ஸட் ப்ரைஸு, பார்கினே கிடையாது, பக்காவாக இருக்கும்.
ம் பார்கினே கிடையாது. ஓ, இதுல இருந்து வேற பார்கின் பண்றாங்களா?
இதுலேருந்து வேற நிறைய பேர் பார்கின் பண்றதுனால சொல்லிடுறேன், பார்கின் இல்லைன்னு சொல்லிடுறேன்.
போரையாடுறாங்கக்கா நின்னுட்டு.
அது எப்படின்னா அது ஒட்டுக்கா வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் கம்மி பண்ணுங்க, 150 ரூபா கம்மி பண்ணுங்கன்னு சொல்லும் போது அதில் கிடைக்கிற மார்ஜினே நமக்கு அவ்வளோதான்.
ஓ, அதுல இருந்து கொஞ்சம் லெஸ் பண்ணு. அவ்வளவுதான்.
அதனால தான் இவ்வளோ சொல்கிறேன் நான்.
ஓகே, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குமா, இல்ல எப்படி டெய்லி வருமா?
நமக்கு 3-4 நாளைக்கு ஒரு டைம் கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும். அதனால நீங்கள் கலெக்ஷனை பற்றி யோசிக்க அவசியமே வேண்டாம், வேண்டே வேண்டாம்.
வேண்டாம்,
அதே மாதிரி ஒரே மாதிரி கிளாத் நீங்கள் என்றைக்குமே பார்க்க முடியாது.
அது கரெக்ட்.
வேற வேற மாடலால் மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஒரே சேம் கிளாத் இருக்காது, நம்ம வேற வேற மாடலாகவே வந்துட்டு இருக்கோம்.
ஓ,
மாடல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு டைம் உங்களுக்கு மாடல் நிறைய வரும். அதனால நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் இப்போ வாங்கிட்டு போயிட்டு 3 நாள் கழிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் இருக்காது. எங்கிட்ட புது வேற ஸ்டாக் தான் இருக்கும்.
புது வேர் ஸ்டாக் தான் இருக்கும்.
நம்ம வேற ஸ்டாக்ல நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு நம்ம டிபி ஹப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு. வேற மாதிரி வேற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டிபி ஹப்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். சூப்பரான கலெக்ஷன் இதெல்லாம் வந்து பாருங்க. வேற என்ன ultra pro max
Ultra pro max series, max series.
max serious புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறானுங்க.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து பாருங்க.
இன்னொரு விஷயம் வந்துட்டுக்கா, 50 ரூபாயோடது போன டைம் நிறையா இருந்துச்சு சொல்லியிருந்தேன்.
ம்
இந்த டைம் கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலி எனக்கு இப்போ வந்து கம்மியாக தான், நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
ம் வந்துருச்சு.
ஒரு 30% இருக்கும்.
அதனால தயவு செய்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு 30 to
30%.
30%
அப்போ நம்ம போன வீடியோல போட்டது எல்லாமே போயிருச்சு, முடிஞ்சுச்சு.
40% இருக்கும். எல்லாமே முடிஞ்சுக்கா.
50 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
50 ரூபாயோடது முடிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் இதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கு. ஆக்சுவலி இப்போ கம்மியாக தான் இருக்குது.
ம்
தயவு செய்து வர்ற கஸ்டமர் சீக்கிரம் வந்துடுங்க. 50 ருபீஸுக்கு ஆன்லைன் இல்லைன்னு போன வீடியோ சொல்லியிருப்பேன்.
ம்
நிறைய பேர் கூப்பிட்டு வேறு கேட்குறாங்க.
இப்போ ஆன்லைன் கிடையாது.
ஆமாம், ஆன்லைன் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஓகே. ம்
இல்லையா என்னங்க இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது?
யாருக்கா இருந்தாலும் சங்கடம் இருக்கும்ல, 50 ரூபாய்க்கு டாப்ஸ் கொடுக்கலன்ட்டு கரெக்டு தான்.
கண்டிப்பாக இருக்கும். 50 ரூபாங்கும் போது எனக்கும் நான் உங்கள் சைடில் இருந்தால் நானும் வருத்தப்பட்டிருப்பேன். ஏன்னா நானும் அந்த கஷ்ட சங்கடம் இருக்கும்.
ம்
என்ன இவ்வளோ லாங்கில் இருக்கமே, 50 ருபீஸ் எடுத்து கிடச்சா நல்லா இருக்குமே, நான் உங்களை கிண்டல் அடிக்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம்.
ம்
நான் என் கஷ்டத்தை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என்னால் அனுப்பிச்சு விட முடியாது அப்படின்ற கஷ்டத்தை தான் சொல்கிறேன். அந்த கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தான். வேற மாதிரி கலெக்ஷன். இது என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேட்டர்னே, சூப்பர்.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு.
பிம்பிலிக்கா பிலாப்பி, பிம்பிலிக்கா பிலாப்பி.
சரி, பிம்பிலிக்கா பியா பியா இங்க வா. நீ உன்னோட காஸ்டியூம் எனக்கு என்னன்னு புரியல. இது என்னது இது?
போன வீடியோ மாதிரியே சுத்திட்டேன், போதுமா?
இல்ல இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஷ்ரக்குக்கா
இதுவுமே 100 ருபீஸ் தான்.
100 ருபீஸ் தான்.
இது என்ன ட்ரெண்டா? பாய்ஸ் இறங்கி இது போடணும்னு.
போட்டுக்கலாம். இல்லை இப்பெல்லாம் ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுற வேண்டியதுதான்.
ஓ, பாய்ஸ் இழுக்கிறீங்க நம்ம பக்கம்.
நம்ம மக்களுக்கு நம்ம போடுறதுதாக்கா ட்ரெண்டிங்கு.
அவ்வளோதான், வாங்க நம்ம பக்கம் வாங்க.
இப்போ போடுறாங்க. எப்போ வந்தது? 1995 வந்தது பேகி ஃபேண்ட்டு. இப்போ அது ட்ரெண்டியாக மாற்றிட்டானுங்க உடனே.
இப்ப அது இது ஃபேண்டசைஸ். ஆமா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் நம்ம டிபி ஹப்ல 99 ருபீஸ் மட்டும்தாங்க.
ஐயோ, எல்லாமே ட்ரெண்ட் ஆக்குறது தான்.
எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஆன்லைன்ல எப்படி நம்ம ஆர்டர் பண்றது?
ஆன்லைன் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணிடுங்க. தயவு செய்து அட்லீஸ்ட் வீடியோ கால் இப்போ வந்து ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு பண்ணலன்னா ஆஃப்லைன் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம்.
ம்
ஸோ அதுக்கு வேண்டி இவங்க ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லி தப்பாலாம் நினச்சிக்காதீங்க.
ம்
அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லாட்டி இங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கஸ்டமர் இருப்போம். இங்கே ஆஃப்லைன் கஸ்டமர் இருக்கிறனால நம்ம அதில் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறனால வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால நம்ம இது பண்ண முடியாது ஆன்லைனில். ஆனால் கண்டிப்பாக ஆன்லைன் கஸ்டமரை நாங்கள் அட்டன் பண்ணுவோம்.
நம்ம கிட்ட டிஷர்ட்ஸும் இருக்கும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் அட்டன் பண்ணுவோம்.
ம்
தயவு செய்து மெசேஜ் பண்ணுறவங்க நீங்கள் வீடியோ கால் பண்ணுற மாதிரி இருந்தால் வீடியோ கால் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, அதுக்கு மேலே எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களை நான் செப்பரேட்டாக லிஸ்ட்டில் வச்சுப்போம். அப்படி லைனாக ஒன் பை ஒன் ஒன்னா உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு இது பண்ணிடுவாங்க.
ரொம்ப அடி வாங்கியிருப்பாரு போல இருக்குது. ரொம்ப தன்னடக்கமா பேசுறாரு.
மனசுல ரொம்ப அடி, ஆமா ரொம்ப இதா என்ன
எனக்கே இன்னைக்கு ரொம்ப தன்னடக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்
நடக்கிற மாதிரி இல்லை, மன உடைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க.
இதெல்லாம் டிஷர்ட் கலெக்ஷனு.
இவங்களுக்கு வேண்டி பிபி மாத்திரை போட்டு போட்டு என் கை காசுல செலவாச்சு.
பிபி மாத்திரை போடுறீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். பாவங்க பசங்க. நீங்க வீடியோ கால் பண்ணிடுங்க, அப்ப என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ நீங்க தாராளமா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 99 ருபீஸ்க்கு இவ்வளோ ஒரு ப்ரீமியம் ரேஞ்ச் டிஷர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது எல்லாமே 99 தான்.
எல்லாமே 99 தான்.
ஃப்ரீ சைஸுங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ சைஸஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில இருக்கு.
என்னடா போன வீடியோ எல்லாமே சுறுசுறுவா பண்ணீங்க, இந்த டைம் சோம்பேறியா பண்றீங்க நினைச்சுக்காதீங்க.
எல்லாமே 99. இதெல்லாம் செமையா இருக்கு. எனக்கே தூக்கம் வருதுடா நீ பேசுற.
அது ஏன் அப்படின்னா இது வந்து நாங்கள் பொறுமையாக உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டி கொடுக்குறோம். போன வீடியோல பேச்சு ஜாஸ்தியாக இருந்துச்சு, ப்ராடக்ட் ஒன்றுமே காட்டி கொடுக்கல, அதுலேயே சங்கடமாயிடுச்சு.
ம் ஓ,
இந்த டைம் பேச்சை கம்மி பண்ணிட்டு இருக்கிற ஐட்டம்ஸ் ஃபுல்லாக காட்டி கொடுப்பேன்.
நாங்க ரொம்ப அடக்க ஒதுக்கமான பசங்க,
நாங்கள் அடக்க ஒடக்கமான பசங்க
அதனால நாங்க அடக்க ஒதுக்கமாக தான் காமிக்கிறோங்க.
காமிக்கிறோம்.
இதெல்லாம் ஆக்ஷன் மேடம், இதெல்லாம் ஆக்ஷன். இதுங்கெல்லாம் பேச விட்டோம்னா அப்படி பேசுவாங்க. இதெல்லாம் பாருங்க 99 ருபீஸ்.
அது போக போக பார்த்துப்பாங்க.
நீ அப்படியே தான் ஒரு 5-6 வீடியோல அதே தானே சொல்றான். போக போக பாருங்க,
அவ போக போகவே பார்த்துக்குவார்.
என்னோட பேச்செல்லாம் அவனுக்கு கொடுத்துட்டு அவன்
இன்னியுமா போ
டிஷர்ட்டு பாருங்க,
பேசிக்குவான்.
ஒப்பிச்சிட்டியா?
டிஷர்ட்ஸும் அதே 99 தான். டிஷர்ட்ஸும் வந்திருக்கு, க்ராப் டாப்பும் வந்திருக்கு, லாங் டிஷர்ட்ஸும் வந்திருக்கு, க்ராப் டிஷர்ட்ஸும் வந்திருக்கு.
இதெல்லாம் செமையா இருக்குது.
ஃபுல்லாக டிஷர்ட்ஸ் மாடல். லாங் கேட்குறவங்க லாங், இதெல்லாம் எக்ஸல் லாங் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் செம்ம செம்ம மாடல்ஸ் நிறைய ஆக்சுவலி வந்திருக்கு.
இப்போ இதுக்கு என்ன பேர் பண்ணலாம்? இந்த மாதிரி ஷர்ட்ஸ்க்கெல்லாம் என்ன ஜீன்ஸ் தான் நல்லா இருக்கும்.
இதுக்கு ஜீன்ஸ் பேர் பண்ணிட்டீங்கன்னா வேற லெவலுக்கா. ஜீன்ஸ் தான் உங்களுக்கு க்ராப் டாப்க்கெல்லாம் ஜீன்ஸ் தான். இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்க்கெல்லாம் ஜீன்ஸ் போட்டிங்கன்னா
நல்லா இருக்கும்.
அவ்வளோதான்.
சூப்பரா இருக்குங்க இது எல்லாமே. உண்மையுமே 99. இது எப்படி எப்பவுமே இருக்குமா நம்ம கிட்ட இந்த ஸ்டாக்கு?
எப்பவுமே 365 நாள் இருக்கும்க்கா. இதுக்கெல்லாம் ப்ளூ கலர் ஜீன்ஸ் போட்டால் இருக்குல்ல, இங்க பாருங்க, பேர் சும்மா கலர் காட்டி தரேன்.
365.
இது இப்படி மேலே தான் ஏறி வரும்.
சூப்பரா இருக்கு.
ப்ளூ கலர் ஜீன்ஸ் டார்க் ப்ளூலாம் போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
சூப்பரா இருக்கு. இது எல்லாமே ஆனா பிராண்டட் தான் இல்லையா?
எல்லாமே பிராண்டட் தான்க்கா.
பிராண்டட் தான். இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்க, பிராண்டட் தான்.
இதுக்கெல்லாம் பிளாக் ஜீன்ஸ், இதுக்கெல்லாம் க்ராப் டிஷர்ட்ஸ்க்கெல்லாம் black jeans எல்லாம் போட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
Super super collections, அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே.
இந்தா க்ராப் டிஷர்ட்டு
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ்க்கு நம்ம டிபி ஹப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிபி ஹப்ல இருக்கு. நீங்க டைரக்டா வரலாம். 3 நாளைக்கு ஒரு டைம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும். 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு டைம்.
3 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அல்ட்ரா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிபி ஹப்ல வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு.
டொயோட்டா
எல்லாம் பாருங்க, வேற மாதிரி சைஸ் எப்படிமா இதுல?
சைஸ் வந்து உங்களுக்கு எஸ்எல் இருந்து XXL வரைக்கும் கொண்டு வந்து, ஆமாம் XXL வரைக்கும் கொண்டு வந்தோம்.
எஸ் இருந்து XXL.
XXXL இருக்கு, பட் நான் இருக்கு ரேரு கொஞ்சம் ஒரு இருக்கும், ஆனால் தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் அது ரேர் இல்லையா? ஓ, நம்ம அதாவது பார்க்குற இடம்லாம் இருக்காது, அங்கங்கே ஒரு ஒரு 2 பீசஸ் இருக்கும்.
பார்க்குறேன் அங்கங்கே ஒரு பீஸ் இருக்கும், பட் அந்த பீஸும் சூப்பராக தான் இருக்கும்.
இது எல்லாமே 99.
நான் குறை சொல்ல மாட்டேன்.
இதுவுமே காலர் இல்லையா? காலர் டைப்பும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
காலர் இருக்கு. சைனீஸ் காலர்னா சைனீஸ் காலர் இருக்கு, வி நெக்னா we neck இருக்கு, ரவுண்ட் நெக்னா ரவுண்ட் நெக் இருக்கு.
இதெல்லாம் நல்லா லாங்கா இருக்கு. ஏய், டிஷர்ட்டே போயிட்டே இருக்குது, எவ்வளோ தூரம் போகுது.
டிஷர்ட்ஸே நம்ம ஃபுல்லாக இங்கே கீழெல்லாம் ஃபுல்லாக அப்படியே காட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்? ஃபுல்லாக கஜ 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 கஜன்னு கீழே ஃபுல்லாக அதுதான்.
இது எல்லாமே இப்ப வந்ததா?
ஆமாம், இப்போ வந்து மாடல் அப்படியே பிரிச்சுட்டு இருக்காங்க. இதில் போக சாக்கில் வேற வச்சிருக்கோம், வைக்க முடியாம
சாக்கை எடுத்து வந்து காட்டணுமாக்கா?
வேண்டாம் வேண்டாம்டா.
அந்த ஹேங்கர் ஏற்ற முடியாம இதாவே இருக்கு.
இவ்வளவு நேரம் சாக்கு எடுத்துட்டு வர சொன்னா பாகுபலி மாதிரி வந்து கொட்டிட்டே இருப்பாப்புல. வேணாம், ஆல்ரெடி இங்க ஃபுல்லா கொட்டி தான் இருக்கு, அதனால வேண்டாம்.
ஹோல்சேல் கஸ்டமர், ஹோல்சேல் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். நீங்கள் ஹோல்சேலுக்கு வந்து நீங்கள் நம்மக்கிட்ட தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஹோல்சேல் இப்போ வந்துருச்சா?
ஹோல்சேல் பண்ணுறோம், இப்போ ஹோல்சேல் பண்ணுறோம்.
ஓகே, ஹோல்சேலும் இருக்கு, ரீட்டைலும் இருக்கு.
ஹோல்சேல் வந்து பண்டில் பண்டிலாக பண்ணுறோம். 50 பீஸ்னா 50 பீஸ் எடுத்துக்கலாம்.
பண்டல் பண்டல். ம்
ஆனால் பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம்க்கா. நான் அந்த ப்ரைஸ் என்ன லிஸ்ட்டில் நான் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க.
ம் அப்ப இந்த பிரைஸ் இல்ல ஹோல்சேலுக்கு வேற பிரைஸ்.
இந்த ப்ரைஸ் இல்லை, ஆனால் பெஸ்ட்டான ப்ரைஸ் நான் பண்ணித்தரேன்.
ஓகே, இப்போ wholesale minimum piece
எல்லாம் ஆல் இந்தியா ஃபுல்லாக கொடுப்போம்.
All over India பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் 50 piece இல்லை 100 பீஸ் எடுத்துகிட்டே இருக்கு.
wholesale.
நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக.
Okay.
50 பீஸில் எடுத்துட்டீங்கன்னா செம்ம ஜென்யூனாக நீட்டாக என்ன ப்ரைஸும் நீங்களே சும்மா சொல்ல ஸ்டன் ஆயிருவீங்க, அந்த அளவுக்கு ப்ரைஸ் நான் பண்ணி தரேன்.
ஓ, அப்போ ஹோல்சேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வேறங்க. ரீட்டைல் ப்ரைஸ் தான் நம்ம வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்கோம் 99 ருபீஸ் அப்படின்னு. ஹோல்சேலாக நீங்கள் minimum 50 pieces all over India வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்களும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணலாங்க. சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு மினிமம் பட்ஜெட்டுங்க. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் நல்லா வந்து ஒரு மணி ஏர்ன் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் தான். ஹோல்சேல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரீட்டைலுக்கு நீங்கள் ஒரு பீஸ் கூட தாராளமாக டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே
தாராளமா நீங்க ஒரு பீஸ் தான் வேணும் ப்ரோ, சும்மா பார்க்க வந்த பார்த்த இடத்துல பிடிச்சிருச்சு எனக்கு ஒரே ஒரு பீஸ் போதும் ப்ரோனா தாராளமா எடுத்துக்கலாம். நீங்க வந்து எடுத்தா 5 பீஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, கொரியருக்கு மட்டும்தான் மினிமம் இவ்வளோ எல்லாம் இந்த ரூல்ஸே இல்லை நம்ம கடையில்.
ஓகே. மினிமம் இவ்வளோ எல்லாம் கிடையாது.
நம்ம கடைக்கு வந்து சொல்ல போனால் ரூல்ஸ் கிடையாது.
ம்
உங்க கடை எப்படியோ அந்த மாதிரி தான். நீங்க தாராளமா வரலாம், பொறுமையா உட்காந்து பார்க்கலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் எடுத்துக்கங்க, அப்படி எதுவுமே சொல்ல மாட்டோம்.
ம் உங்களுக்கு பிடிச்சது பார்த்து
வந்து பொறுமையா பாக்குறீங்களா? ஏன்னா நீங்க உங்க காசு கொடுத்து எடுக்கிறது உங்களுக்கு மனசு பிடிச்சா மட்டும்தான் எடுக்கணும். இல்ல ப்ரோ, நீங்க ஒரு நாள் ஃபுல்லா போட்டு வேண்டாம் சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஆ
அப்படி சொல்லி எந்த கஸ்டமரும் போக மாட்டாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீ வாய லூஸ் டாக் விடுற.
வந்தவங்க என்ன இல்ல நம்ம கடைக்கு வந்தவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போற சான்ஸே இல்ல.
ம் சான்ஸே இல்லை.
சும்மா பார்த்தேன் ப்ரோ, வந்தேன் ப்ரோ, வந்த இடத்துல 15 எடுத்துட்டு போனாங்க.
ம்
1500 இந்த அவ்வளவுதான் ஆயிடுச்சுல்ல அவங்களுக்கு. வந்து சும்மா பார்க்க வந்தேன் ப்ரோ, இதான் சீரியஸ் எடுத்துடுறாங்க.
ம் ஆனா பார்க்க வந்தாலே வந்து எடுத்துருவாங்க.
அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கீழே வந்து என்ன சொல்றாங்கன்னா கஸ்டமர் ப்ரோ முடியல, பார்த்து பார்த்து முடியலன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் தட்டி வீசுது.
ம்
ஹோல்சேல் கஸ்டமருக்கு சிறப்பான சம்பவம் காத்துட்டு இருக்கு. தயவு செய்து மெசேஜ் பண்ணிக்கோங்க.
சம்பவம்னா நீங்க பயந்துராதீங்க. ஆஃபரைத்தான் தம்பி அப்படி சொல்றாப்ல.
ஆஃபரத்தை சம்பவம் சொல்றேன்.
எல்லாம் உங்களுக்கு ஆஃபர் தான். உங்களுக்கு ஹோல்சேல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும்.
ஆமா,
இது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து 99 ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர்வான அல்டிமேட் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே அல்டிமேட் கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, ஜார்ஜெட் மெட்டீரியல்ல உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ்ல இருக்கு. இது உள்ள ஸ்லீவ் இருக்காமா?
உள்ள ஒரு இன்னொரு கிளாத் வரும்.
இல்ல ஸ்லீவ் இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல,
கையில.
ஸ்லீவ்
ஸ்லீவ்லெஸ் ஸ்லீவ்லெஸ்.
ஓகே, இது எல்லாமே ஸ்லீவ்லெஸ் தாங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து உள்ள டிஷர்ட் போட்டு அவுட்டர்லயும் போட்டுக்கலாம் இல்லையா?
ஆமா, நார்மலா எப்படி போடுங்க.
இல்லைன்னா நம்ம நார்மலாகவும் போட்டு ஸ்கர்ட்டு, லெக்கின்ஸு, ஜெக்கின்ஸ் எல்லாத்துக்குமே ஆப்டாக தான் இருக்கும்.
ஆமா,
இதை இப்படி எடுத்துட்டு வரையே,
கஸ்டமருக்கு மனசார காட்டணும்.
நான் கஸ்டமர் இல்லை.
நம்ம கஸ்டமருக்கு மனசார காட்டணும்.
ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிரு, இவன் தூக்கி போடுவான்டா. டேய் இரு இரு.
ஃபுல்லா ஹேங்கரா போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் தாங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க.
பாருங்க அடிக்கிறாங்க.
இது எல்லாமே உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும்தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. 99 ரூபாய்க்கு அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம டிபி ஹப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கம்.
ஏன் அப்படி போட்ட?
போடுங்க.
இது எல்லாம் நான் எவ்வளோ அழகா பொறுமையா ஒவ்வொரு பீஸ் காமிச்சா.
இதுதான் பொறுமை, பாத்துக்குங்க. உங்களுக்கு வேண்டி பொறுமையா காட்டுறது இதுதான்.
ரொம்ப பொறுமை பசங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். அவ்வளோ அழகா இருக்கு. இல்ல நான் அப்படியே காமிச்சிருப்பேன்.
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா என்னடா இவனுங்க வள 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 வளன்ட்டே இருக்கானுங்கன்னு சொல்லி யோசிப்பாங்க. நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போகலாம். காலேஜ்க்கெல்லாம் போட்டு போனீங்கன்னா அவ்வளோதான், வேற லெவலில் இருக்கும். ஆனால் போட்டு உள்ள விட மாட்டாங்க, வெளியே எங்கேயோ போகிற மாதிரி தான் போட்டுருக்கீங்க.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபா தாங்க. கிளாத் தான் மெயின். சூப்பரா இருக்கு.
Butterfly butterfly butterfly
butterfly
வாங்க டான்ஸ் ஆடலாம் அப்படியே.
where are you going?
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது செம்மையா இருக்குடா.
100 ரூபா.
இதுக்கு ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்குக்கா. இதுக்கு என்ன பாட்டுக்கான பாடுறது ஏக்கா?
இதுக்கு எல்லாமே வந்து பாருங்க 100 ருபீஸ்க்கு வேற லெவல் வந்திருக்கு.
அது பூ போட்டிருக்கல்ல, பூவா இல்ல வந்துட்டாங்க.
அப்ப பூக்கள் பூக்கும் தருணம்.
அப்படியே பாருங்க.
தருணம். ஐயோ ஐயோ, அது 90ஸ்கா, நம்ம 2Kக்கா.
வேற வேற காட்டு, வேற காட்டு, இன்னும் காட்டு.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் மட்டும்தான். அங்கிருந்து வேற அம்மா வேற வீசுது.
என்னதுமா இது?
சொய்
பாத்துடா எங்காவது.
இத போட்டா இங்கிருந்து கூச்சிக்கெல்லாம் உங்க வீட்டுக்கே போயிருவீங்க பறந்துட்டு.
என்னதுமா இது?
இது என்னது ஸ்பைடர் மேனா?
ஷர்ட்டு
அக்கா போட்டாங்க பாருங்க.
ஆய், நம்ம ப்ரோ இங்க இருக்காருல்ல ஒருத்தர், எங்க மாதிரி கொரியால இருப்பாருல்ல.
என்னது இது?
சிவசம்போ சிவசம்போ.
இது என்ன ட்ரெஸ் ஆக்சுவலா?
நக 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 நக.
என்ன ட்ரெஸ்டா இது?
அடுத்தது சார். இது வீடியோ கேட்டே வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. வீடியோ கேட்டியே, வீடியோ கேட்டியே அது.
என்னென்ன விதையெல்லாம் காட்டுறாங்க. ஐயோ, அது என்ன ட்ரெஸ்ன்னு எனக்கு நிஜமா தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
போதும்டா ஆகும்டா.
ஐயா, கை குழந்தை இங்க ஒண்ணு வச்சுக்கலாம், இங்க ஒண்ணு வச்சுக்கலாம், தூக்கிட்டு திக்கு திக்கு தெக தெக தெக.
மளிகை ஜாமான் வாங்குற கட்டப்பை தேவையில்லை இல்லை.
ஆமா, கட்ட பையன்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் 99 ருபீஸ். இந்த பசங்க கூட வந்தோன்னு வைங்களேன், கலெக்ஷனை காட்ட முடியாது.
தள்ளி இப்படி தள்ளு. எம்பிக்கு
இவனுக்கு ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க 99.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு. கழட்டுமா? நீ ட்ரெஸ்ஸை காட்ட மாட்டேன், நீ உட்காந்து ஆடிட்டு இருப்ப.
ஏக்கா
இது எல்லாமே 99 ருபீஸ் தாங்க. சூப்பரா இருக்கு. என்னென்ன கம்பி கட்டுற விதியெல்லாம் காட்டுறான் பாருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிறைய எல்லாமே எல்லாமே வெறும் 99 ரூபா.
அக்கா பாட்டு போடுக்கா ட்ரெஸ்.
50 ரூபால ஸ்டார்ட் ஆகி வெறும் 99 ரூபா. ஏன் கைப்பிடிச்சிருக்கிற?
அவன் ஒண்ணு சொன்னான்டா.
அது வீடியோல கேட்சப் ஆயிருக்கும்.
அவன் வேற ஏதோ படத்தின் டைலாக் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் தாங்க.
இப்ப நான் இதுக்கு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா நீங்களே उसके काम की சில விதரா பணங்கள் நை போறேன்னா புரியுதுங்களா?
நீயே பண்ணு. வா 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 வா.
யாருக்கும் புரியாது. 100 ரூபா அதான் சொன்னேன். 100 ரூபா இதுவா நானே கண்டுபிடிச்சு விடிய விடிய யோசிச்சு டக்குன்னு வந்து ஒரு லாங்குவேஜ்.
என்ன லாங்குவேஜ் இது?
நான் ஒரு 2-3 டிஷர்ட் எடுத்து வச்சிருந்தேன் கையில. எனக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன், நிறைய எடுத்து வச்சிருக்கேன். சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
நல்லா இருக்கு.
எல்லாமே சொல்றேன்.
இதுல இருந்து எடுத்து அந்த டிஷர்ட்டே போட்டு அதே தான் ஸ்ரக்கும் அதே தான்.
அது ஷ்ரக்கும் அதே தான். இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஜீன் பேண்ட் என்னோடது நினச்சிக்க.
எல்லா மாடலுமே வந்திருக்கு. டிஷர்ட்ஸு, பெலோசோ பேண்ட், அடுத்து பெலோசோ காட்டுறேன். பெலோசோ பேண்ட் வந்திருக்கு உங்களுக்கு. அப்புறம் டாப்ஸு, அப்புறம் காட்டன் வந்திருக்கு, வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்திருக்கு. வெஸ்டர்னில் ஷார்ட்டு லாங்கு, காட்டனில் ஷார்ட்டு லாங்கு, பெலோசோவில் உங்களுக்கு பேகி டைப் வந்துடும், ஸ்ட்ரைட் ஃபிட் பலோசோ வந்துடும், அப்புறம் ஃபார்மல் பெலாசோ வந்துடும். அதில் உங்களுக்கு பாக்கெட் வேணும்னா பாக்கெட் உள்ள பெலாசோ உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ குவாலிட்டிஸும் சூப்பர் சூப்பர் சூப்பர், எல்லா மாடலுமே இருக்குது.
சூப்பரா இருக்கும். ஆனா எப்பவுமே நம்ம கிட்ட இந்த ரேட்டு தான்,
எப்போவுமே இதே ரேட்டு தான். பெலாசோ வேறு ரேட்டு, டாப்ஸ்னா வேறு ரேட்டு, வேறு ரேட்டு.
வேற ரேட்டு. எப்பவுமே கால் பண்ணா அட்டன் பண்ணுவீங்கல்ல?
தாராளமாக பண்ணலாம். அப்படி தெரியாதனமால் கால் அட்டன் பண்ணலைன்னா கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்களே அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு நாங்களே உங்களுக்கு மெசேஜ் ரீப்ளை கண்டிப்பாக பண்ணிடுவோம். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கான விதி உங்களுக்கு தான். உங்களுக்கு இந்த விதி கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு தான்.
மழுப்பிட்டான், உங்களுக்கு தெரியல, மழுப்பிட்டான்.
கவலைப்படாதீர்கள். எப்படி
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா ஃபன்னா தான் பேசுறாங்க. அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க எப்பவுமே ஜாலி டைப் தான். இதே மாதிரி தான் கஸ்டமர் வந்தாலும் கோபமே படாம அன்பா காமிப்பாங்க. அப்படி அன்பா காமிக்கலைன்னா கமெண்ட் பண்ணிடுங்க.
எல்லாம் வந்த கஸ்டமர் எல்லாருமே என்கிட்ட எப்படி பழகுனாங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. என் பேர் இக்ஸான், நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு அழகா தமிழ் பேசுறாப்ல, பையனுக்கு ஒரே கவலை வந்தோடனே.
ஏன் அது வந்தவொடனே ஏன் ஹிந்தியில பேசுறீங்கன்னு ஒரே ஒரு கவலை தான். மறக்காம அதையும் சொல்லிருங்க.
அதனாலதான் இன்னைக்கு இவன் ஃபுல்லா ஹிந்தியில பேசிட்டு இருக்கா. ஹிந்திங்கிற பேர்ல ஒரு லாங்குவேஜ்.
ஹிந்திங்கிற பேர் என்ன எனக்கே தெரியல, என்ன லாங்குவேஜ்னு.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தாங்க. அடுத்தது பிளாசோ போயிடலாமா?
பெலாசோக்கு போயிடலாம்.
பார்க்க போறதெல்லாம் பிளாசோ தான் இல்லையா?
பெலாசோ ஃபுல்லா பெலாசோ தான் பார்க்க போறோம்.
சூப்பரா இருக்கு மெட்டீரியல். இது மெட்டீரியல் நல்லா இருக்கு. இது எப்படி சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்குமா?
சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்குமாமா.
ஏன்டா வெடுக்குன்னு புடுங்குற?
இந்த ஒரு நிமிஷம் கொடுங்கக்கா.
கஸ்டமருக்கு போட்டு காமிக்க வேண்டியதான்.
இது மாடல் வந்து பெலாசோ போட்டு கட்டுறேன் பாருங்க.
ஏன் இப்படி வெடுக்குன்னு புடி? ஓ, போட்டே காமிக்கிறீங்களா? லைவாவே போட்டு காமிக்கிறீங்களா? ஒரு பேச்சுக்கு கேட்க கூடாதுங்க. கரெக்டா இருக்குமா? ஃப்ரீ சைஸ் ஆனா போட்டே காமிச்சிட்டாப்ல.
நான் போட்டா மட்டும்தான் எவனாலும் நோண்டுவான். அது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்குங்க.
இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஏய்
ஏய், செம்மையா இருக்குடா. இந்த ஸ்ட்ரக்குக்கும் இந்த பிளாசோக்கும் டிஷர்ட்டுக்கும் மொத்தமாவே 300 ரூபா தான் இல்லையா இந்த செட்டு?
ஷர்ட் எல்லாமே இப்போ கீழே மிக்சிங்ல இருக்குக்கா.
அவ்வளோதான், 300 ரூபா.
டிஷர்ட்டு, ஸ்ட்ரக்கு 150
100 ரூபா, 100 ரூபா.
150
ரூபாயா?
100.
மூணு செட்டு சேர்த்து.
அதான் 350 ரூபா நான் போட்டது.
ஆ
350 ரூபா.
வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு தாறுமாறு தக்காளி ஒரு ரேட்டு சொல்லுவாங்க.
இல்லை, மூணு சேர்த்து. அதான் அதான் அதான். ஆ,
நம்ம கிட்ட வந்தீங்கன்னா வெறும் 300 ரூபா, 350 ரூபா.
பேண்ட் ஷர்ட்டோட சேர்த்து.
எவ்வளோதான்? எங்க இருங்க, 100 ரூபா.
எப்ப கேட்டா தெரியுமா இப்பவும் இதே டைலாக் ஓட்டிட்டு இருக்கானுங்க.
எல்லாமே சேர்த்து 100 100 200 200, அது ஒரு 150, 100 ரூபா.
அக்கா
இது எல்லாமே 150 தான்.
இதெல்லாம் 100 ரூபா தான். எல்லா டாப்ஸும் 100 ரூபா தான்.
சவுண்டா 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 கொஞ்சம் ஏத்து. பெலாசோ பெலாசோ கொடுங்க.
பிளாசோல எடுக்கலாம்.
பெலாசோ மாடல் பாருங்க. இது பெலாசோல வந்து உங்களுக்கு எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல் ரெண்டு மெட்டீரியலுமே இருக்கு. உங்களுக்கு ஸ்டைப்ஸ் வேணா ஸ்டைப்ஸ், செக்ஸ் வேணா செக்ஸ், பிளைன் வேணா பிளைன், டெனிம்னா டெனிம்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 150ங்க. எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எது எடுத்தாலுமே எல்லாமே 150 தான்.
150 ரூபா தான்.
நிறைய பேர் கேட்பீங்க ப்ரோ இதெல்லாம் வந்து ஜாரா ஃபிட் ஆக்சுவலி.
பாருங்க.
இதெல்லாம் ஆக்சுவலி ஜாரா ஃபிட். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேகி மாடல்ல வந்துடும். இது ஆக்சுவலி உங்களுக்கு ஃபுல்லா பேகி மாடல், ஜாரா ஃபிட்.
ம்.
இது ஃப்ரீயா வாங்க போற மாதிரி இருந்தா
உனக்கு
சன்னமா வந்து ஒன்னு எடுத்துட்டாங்க பாருங்க.
599 ரூபா.
அக்கா எங்களுக்கு உங்களுக்கு வச்சிருங்க, சரி எனக்கு வச்சிருங்க.
599 ரூபா. வெறும் 150 ரூபாய்க்கு நான் தரேன். கேரண்டியா சொல்றேன், நான் தரேன். எங்க வேணா போங்க, யார்கிட்ட போனாலும் நம்ம கிட்ட கிடைக்கிற மாதிரி யார்கிட்டயுமே கிடைக்காது. பெலாசோ பேண்ட்டு, ஷிஃபான் மெட்டீரியல் எப்படி கிடைக்கும் இந்த மெட்டீரியல்?
செமையா இருக்குடா இது.
செம்ம மெட்டீரியல். அதுவும் ஆக்சுவலி நீங்களாம் பெலாசோல எல்லாம் உங்களுக்கு வந்து ஒயிட் கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்க்.
ஏய், நல்லா எக்ஸ்பெண்ட்.
ஒயிட் எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அவ்வளவு சீக்கிரம். பெலாசோல ஒயிட் வேணும்னா கரெக்ட் தானக்கா?
சூப்பரா இருக்கு.
நிறைய கலர் கிடைக்கும், பிளாக், ப்ளூ, கிரீனு, எல்லோ, ரெட்டுலாம் கிடைக்கும். ஒயிட் எல்லாம் பெலாசோல கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு மாடல் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
இதெல்லாம் செம்மையா இருக்கு. இது எல்லாமே 150 தான்.
வெறும் 150 ரூபா, 150 ரூபா பேண்ட் 150 பிளாசோ 150 ரூபா, டாப்ஸ்
எல்லாமே எது எடுத்தாலுமே பெலாசோ 150 தான், வெறும் 150 ரூபாய்.
இதெல்லாம் செம்மையா இருக்கு. நல்ல ஃப்ரீ சைஸ்.
எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்க்கா. இப்படி இழுத்து காமிச்சாலும் ஒண்ணுமே ஆகாதுக்கா.
ஃப்ரீ சைஸ் ஆகாது, ஃப்ரீ சைஸ்.
ஆமா
இந்த மாதிரி ஷார்ட்ஸ்,
எம்எல் இருந்து XXL வரைக்கும் இருக்கு.
ஆ
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இருக்கு இல்லையா?
3/4 ஷார்ட்ஸ்
ஆமாக்கா.
சூப்பரா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 150 ருபீஸ் தான்.
இது பாருங்க எப்படி இருக்கு.
செம்மையா இருக்கு.
ஷார்ட்ஸ் பாய்ஸா கேர்ள்ஸா?
சூப்பரா இருக்குங்க.
ஷார்ட், இது ஷார்ட்
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா
எல்லாமே கேர்ள்ஸோட
எல்லாமே கேர்ள்ஸோட, பசங்களோடது இல்லக்கா.
நிறைய கலர் எடுத்து எடுத்து எல்லாமே இருக்கும்.
ஏய், இது செமையா, இதெல்லாம் செமையா இருக்கு.
ஸ்கர்ட் இல்ல.
பெல்ட் டைப்ல இல்லையா? வாவ்,
ஆமா, இது வந்து நான் சொன்னேன்லக்கா ஃபார்மல்.
இது பாத்தீங்கன்னா
நார்மலா செமையா இருக்கு.
ஃபார்மல் ஃபார்மல் இது.
சலாஹுல் கமாலா.
ஃபார்மல் இது ஆக்சுவலி இது ஜிப்பும் வந்துடும். இது ஜிப்பு தான் டைப்பு, ஜிப் டைப்பு.
சூப்பரா இருக்கு. சைஸ் எல்லாம் எப்படி இதுல வரும்?
என்னை ஸ்டாண்ட் ஆக்கிட்டாங்க.
இது ஆக்சுவலி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்.
எல்லா சைஸ் எம்எல் இருந்து XXL.
எல்லாமே ஃப்ரீ சைஸ்.
ஏய், இது வேற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு அப்படி எனக்கு ஃப்ரீ சைஸ் பத்தாதுன்னு நம்பிக்கிறேன். எனக்கு பாருங்க எலாஸ்டிக் இருக்கு.
ஸ்டார்டிங் ரேட்டே 100 ரூபா.
100 ரூபாம்மா, 50 ரூபா 100 ரூபா.
நீங்கள் XXL XXL வரைக்கும் நீங்கள் இழுத்து போடலாம். இது இல்லை, இது வந்து ஃபார்மல்.
செம்மையா இருக்கு அக்கா.
இதெல்லாம் ஃபார்மல் உங்களுக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபார்மல். அது இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அது ரெண்டல்.
இங்கே பாருங்க,
செம்மையா இருக்கு.
ஆமாம், 20,000 25,000 ரேட்டு.
இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. ஏய், இதெல்லாம் செம்ம பிராண்டுங்க. இதெல்லாம் வெளியே வாங்கினா செம்மையா இருக்கும் ரேட் இல்ல.
எல்லாமே 699, 799 அந்த ரேட்டு.
ஓ, ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள், 150 ரூபாய் மட்டும்தான்.
போ சோஃபால உட்காரு, போ சோஃபால உட்காந்துக்க போ.
நல்லா பாருங்க.
150 rupees only. இதெல்லாம் ஃபார்மல் பேண்ட் மாதிரி இல்லையா?
ஆமாம், ஃபார்மல் பெலாசோ. இது எல்லாமே ஃபார்மல் பெலாசோ. நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபார்மல் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, பேகி இருக்குது, ஸ்ட்ரைட் ஃபிட்னா ஸ்ட்ரைட் ஃபிட் இருக்குது உங்களுக்கு. ஃபார்மல் பெலாசோனா ஃபார்மல் பெலாசோ. ஸோ எல்லா மாடல்லையும் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
இது எல்லாமே 150 ருபீஸ் தான்.
எல்லாமே 150 ருபீஸ் தான்.
இதை நீங்க எடுத்துட்டே இருக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150 தான். ஃபுல்லா க்ரௌட் வந்ததுனால நமக்கு டீட்டெயில்டாக காமிக்க முடியல. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட் நிறைய கலெக்ஷன் 3 நாளைக்கு ஒரு டைம்.
ஜீன்ஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட ஜீன்ஸ் இருக்கு. ஆக்சுவலி ஜீன்ஸ் இன்னும் நான் ஸ்டாக் வந்து நான் ஓவர்லாக் ஸ்டாக் போடல. ஏன்னா ஜீன்ஸ் வந்து பிடிக்கும், நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
இல்லை, வந்தாச்சு வந்தாச்சு, ஜீன்ஸ் வந்துடும்.
உங்களுக்கு வருது, பட் நம்ம இப்போ நம்மள்ட்ட ரீச் ஆகிட்டு இல்லை. ஜீன்ஸ் இருக்கு, ஆக்சுவலி நம்ம கிட்ட ஜீன்ஸ் இருக்கு.
ஜீன்ஸ் வந்து 250 தான் இல்லையா?
இதுக்கப்புறம் ஆமா 250 தான்.
Palazzo jean, super palazzo jean 250.
Palazzo ஜீன்ல நான் உங்களுக்கு சூப்பராக தந்துடுறேன். நான் பெலாசோ வாங்க, டேரெக்டாக வந்து ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய தெரியும்.
இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஏய், இது செமையா இருக்குடா, சூப்பரா இருக்கு. இது எல்லாமே 150 தான்.
நல்லா இருக்கு. பானு
இது எல்லாமே 150 ரூபா மட்டும்தான்.
கேர்ள்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, கவர் ஆகலன்னு கேட்குறீங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 150 முடிச்சிடலாமா? ஃபுல்லா கூட்டமும் வந்துருச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.
பாய்.
அதே தான்.